வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி விமான நிலையத்திற்கு சார்ஜாவிலிருந்து வந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் வந்த பயணிகளை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். ஆண் பயணி ஒருவர் அவருடைய உடலில் மறைத்து தங்கத்தை கடத்தி வந்தது சோதனையில் தெரியவந்தது. எழுபது லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து நானூற்றி எண்பது ரூபாய் மதிப்புள்ள எழுநூற்றி எண்பது கிராம் தங்கத்தை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அதிகாரிகள் அவரிடம் தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அம்பலமூலா நிலாக்கோட்டையில் வன உரிமை சட்ட சிறப்பு கிராம சபை கூட்டம் மற்றும் நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றது. பி டி ஓ நாராயணன் தலைமை வகித்தார். தலைவராக ஸ்ரீஜா, செயலாளராக மாறன், வன உரிமை சட்ட பிரதிநிதிகளாக மாதன், விஷ்ணு, ராதிகா உள்ளிட்ட பதினைந்து பேர் கொண்ட நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். ஊராட்சியின் தேவையை குழு அதிகாரிகள் மூலம் மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரிவித்து உரிய தீர்வு காண செயல்படும். கூட்டத்தில் பதினைந்து பழங்குடியின கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பங்கேற்று தங்கள் பகுதி குறைகள் குறித்து பேசினர். நிர்வாகி மாதன் நன்றி கூறினார்.
നമുക്ക് ആരും പേടിക്കേണ്ട കാര്യമില്ല. പഴയ ആൾക്കാരായാലും പുതിയ ആൾക്കാർ ധൈര്യത്തിൽ നിൽക്കാം. ഓക്കെ, നമുക്ക് നേരത്തെ പറഞ്ഞ പോലെ കുറച്ച് പറയുന്നത് മനസ്സിലാകണം. എവിടെ പോയാൽ ഒരു നോട്ടിൽ എഴുതിക്കൊണ്ട് വരാൻ അറിഞ്ഞിരിക്കണം. ചിലപ്പോൾ അതുപോലെ തന്നെ
സാർ പറഞ്ഞത് മനസ്സിലാ മനസ്സിലായോ? നിങ്ങൾക്ക് മനസ്സിലായില്ലേ? അപ്പോ സാറ് പറഞ്ഞത് എന്ന് വെച്ചാല് നമ്മള് ഓക്കെ.
ഓക്കേടാ,
ஓகே, அப்போ ஒரு கை தட்டு. காட்டு நாய்க்காஸ், மணற்கோழி, பனியாஸ், அட்டக்கடவு, படிக்கம்பயல், நாராயண
നമുക്ക് ആരും പേടിക്കേണ്ട കാര്യമില്ല. പഴയ ആൾക്കാരായാലും പുതിയ ആൾക്കാർ ധൈര്യത്തിൽ നിൽക്കാം. ഓക്കെ, നമുക്ക് നേരത്തെ പറഞ്ഞ പോലെ കുറച്ച് പറയുന്നത് മനസ്സിലാകണം. എവിടെ പോയാൽ ഒരു നോട്ടിൽ എഴുതിക്കൊണ്ട് വരാൻ അറിഞ്ഞിരിക്കണം. ചിലപ്പോൾ അതുപോലെ തന്നെ.
அஞ்சு பேத்துக்கு மேல உள்ள பெண்களுடைய லிஸ்ட். அப்புறம் இதுல பொறுப்பா வர்றவங்க ஓரளவு எழுத படிக்க தெரிஞ்சவங்களா இருக்கணும். ஏன்னா நாளைக்கு ஏதோ ஒண்ணு சொல்றோம், இல்லை ஒரு இடத்துல கலந்துக்கணும், ஒரு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஆர்டரே வருது, அதை சொல்றதுக்காக கரெக்டா தெரியணும் இல்லையா, கொஞ்சம் படிக்கணும்னு தெரியணும். அது மாதிரி நீங்க வந்து இப்போ வந்து இந்த அம்பலமூலா கிராம சபாவுக்கு பொறுப்பாளர்களை முதல்ல நியமிச்சு அந்த நம்ம லிஸ்ட் கொடுக்கணும். கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேல குடியிருக்கிற ஃபாரஸ்ட்ல வீட்டுல குடியிருந்தாலும் இடத்துல குடியிருந்தாலும் அதுக்கு பட்டா கொடுக்க போறாங்க. பேசிக்கா முதல் தொடங்கி இருக்கிறது பட்டா. அது வந்து நேற்று தான் எங்களுக்கும் கருத்துரு கேட்டிருக்காங்க. நாங்களும் அது எங்களுக்கு ஊராட்சியின் சார்பில் எந்த விதமான எதிர்ப்பும் இல்லைன்னு சொல்லி நாங்கள் சொல்றோம். இந்த கூட்டத்துல நீங்க எல்லாரும் கலந்துக்கணும். எல்லா அதாவது உங்களுக்குள்ள பே இருக்கலாம், பணியர், குறும்பர், நாட்டு நாய்க்காஸ் இப்படி எல்லாருமே இருக்கலாம். அது வந்து உங்களுடைய இனம், அவ்வளவுதான். ரூஃப் லிண்டல் இவ்வளோ வரணும், ரூஃப் இவ்வளோ வரணும், பிளாஸ்டிக் இவ்வளோ வரணும். அந்த கால டைமுக்குள்ள நீங்க என்ன பண்ணிடணும், அதை முடிச்சுக்கணும். ஏன்னா பகுதியில் விட்டுட்டு போன நிறைய வீடு நாங்கள் வந்து காம்பர்மேஷன் பண்ணி எல்லாம் கட்ட வச்சிருக்கோம். ஒரு முடியாத ஒரு விஷயம்.
அமைச்சர் நேருவின் தம்பி கொலையில் சம்பந்தப்பட்டவர் யார்? கோடநாட்டில் கொலை நடந்தது, அதை யார் செய்தார்? தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு உத்தரவிட்டது யார் என மதுரை விமான நிலையத்தில் சீமான் கேள்வி எழுப்பினார்.
மனைவி முன்னாடி சாலையில நிறுத்தி வந்து தடுத்து ஒரு பொது சாலையில வெட்டி சாய்க்க முடியுது. ஒரு காவலரை உயிரோட தீ வச்சு கொளுத்த முடியுது. ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள அந்த பல்லடத்துல வந்து வீட்டுக்குள்ள வந்து வெட்டி கொண்டுட்டு போக முடியுது. இதுவரை கொலையாளியை கண்டுபிடிக்க முடியல. இப்ப மதிப்பிற்குரிய ஐயா நேரு அவருடைய தம்பி ராமஜெயத்தை கொன்னது யாரு சொல்லுங்க? ஆம்ஸ்ட்ராங்கு, தம்பி ஆம்ஸ்ட்ராங்கு ஒரு தலைவர், அவருடைய கொலையில சம்பந்தப்பட்டவங்க யாரு? கொலை செய்ய காரணம் என்ன? எல்லாமே மறைக்கப்படுது இல்ல. கொடநாடு கொலை, கொடநாட்டுல கொடை நடந்ததா இல்லையா? கேட்கறதுக்கு கொஞ்சம் நடந்தது. யார் செஞ்சா? இல்ல. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்தது, யார் சுட சொல்லி உத்தரவிட்டது? உத்தரவிட்டது யாரு? எல்லா இடங்கள்லயும் கொலை சாதாரணமா நடக்குது. நடு சாலையில வச்சு வெட்டி கொல்ல முடியுது. அதுவும் இந்த சில கண்காணிப்பு கருவிகள், இந்த அலைபேசியில இருக்கிற கருவி, அந்த பதிவு கருவி இருக்கிறதுனால வெளியில வருது. இல்லைன்னா யாரு கொன்னா யாரு போனா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அச்சமின்றி இவ்வளவு பாலியல் வன் கொடுமைகள் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு நடக்குது, கல்லூரி பெண்களுக்கு நடக்குது, இவ்வளவு படுகொலைகள் நடக்குது அப்படின்னா சட்டம் இருக்கு, ஒழுங்கு இருக்கா? அது நடைமுறையில் இருக்கா? இது பெரிய அச்சத்தை பரப்பி இருக்குது மக்களிடத்துல. நம்ம வெளியில வந்துட்டு திருப்பி பத்திரமா உயிரோட வீட்டுக்கு செல்வோமாங்கிற அச்சம் இருக்குது. அப்போ ஒரு சிறிதும் பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக, ஒரு கொலை களமாக இந்த தமிழ்நாடு மாறிடுச்சு அப்படிங்கிறத நினைக்க முடியுது. நிறைந்த போதையில் நிலத்தை வச்சுக்கிட்டு திரவ போதை, அதாவது சாராய போதை தாண்டி மாத்திரைகள், கஞ்சா, அபின், இன்சுவை கட்டி சாக்லேட், பள்ளிக்கூட வாசல், கல்லூரி வாசல், வழிபாட்டு தலங்கள்ல தான் அதிகமா கஞ்சா விற்கப்படுது. அது பள்ளிக்கூடங்கள், கல்லூரி வாசல்ல கஞ்சா சாக்லேட் விற்கப்படுது. அது அதிகாரத்துக்கு தெரியுமா? அது ஆட்சியாளர்களுக்கு தெரியுமா தெரியாதா? அது அது ஒரு வேளை அதிமுக ஆட்சியில கட்டப்பட்டதா இருக்கும். திமுக ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா அது ஒரு ஆயிரம் ஆண்டுகளை தாண்டி உறுதியா இருந்திருக்கும். இதை இதெல்லாம் பேசணும். இதெல்லாம் தான் பிரச்சனை. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பிள்ளைங்க சாப்பாடு தட்டுல மேற்கூரை இடிஞ்சு விழுந்தது தான் பேசணும், அதை தான் பேசணும். இது ஆனா படிக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அப்படி இருக்குது, அதை பத்தி கவலைப்படல. நீங்க சமாதி ஒவ்வொன்றையும் எவ்வளவு பெருசு பெருசா கட்டுறீங்க, எவ்வளவு கோடிகள் அதுக்கு கொட்டுறீங்க. படிக்க வர்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்படல. குடிக்க மக்கள் வரல, வியாபாரம் குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஆய்வு நடத்துறீங்க, அதை குடிக்க வர்ற எண்ணிக்கையை பெருக்கிறதுக்கு திட்டங்களை தீட்டுறீங்க. இதெல்லாம் எப்படி?